கும்மிடிப்பூண்டிஅருகேஅரசுநில ஆக்கிரமிப்பைஅகற்றவந்தஅதிகாரிகள் ஜேசிபி இயந்திரத்துடன் சிறைப்பிடிப்பு. பாரபட்சமின்றி ஆக்கிரமிப்பை அகற்ற வலியுறுத்தி அதிகாரிகளுடன் ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த பெரிய ஓபுலாபுரம் கிராமத்தில் சுமார் அறுபத்தைந்து ஏக்கர் பரப்பளவு கொண்ட பெரிய ஏரி மற்றும் ஏரி சார்ந்த நீர்பிடிப்பு நிலம் உள்ளது. இந்த நீர்பிடிப்பு நிலப்பகுதியை நிலமற்ற ஏழை விவசாயிகள் ஆக்கிரமித்து பயிர் செய்து வந்த நிலையில் தனிநபர் ஒருவரின் புகாரின் பேரில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் ஆக்கிரமிப்பை அகற்ற வந்தனர். அப்போது ஜேசிபி இயந்திரத்துடன் அதிகாரிகளை சிறைப்பித்த விவசாயிகள் முறையாக அளவீடு செய்து பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான அனைத்து ஆக்கிரமிப்புகளையும் அகற்றுமாறு கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது பெட்ரோல் கேனுடன் விவசாயி ஒருவர் உள்ளே நுழைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. அதேபோல் ஆக்கிரமிப்பை அகற்ற வந்த ஜேசிபி இயந்திரத்தின் முன் பாய்ந்த சில விவசாயிகளை போலீசார் குண்டுக்கட்டாக அழைத்து வந்தனர். மூன்று மாதங்கள் பயிரை ஜேசிபி இயந்திரத்தின் மூலம் அதிகாரிகள் அகற்றிய நிலையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த விவசாயி நரேந்திரன் மற்றும் வெங்கடேசன் ஆகியோர் தொழிற்சாலையில் உள்ள பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான நிலத்தை அகற்ற நீதிமன்றம் நான்கு ஆண்டுகளுக்கு முன் உத்தரவிட்டதாகவும் அவற்றை அகற்றாமல் பொதுப்பணித்துறை ஏஇ கண்ணன் லஞ்சம் வாங்கி திரும்பிச் சென்றதாகவும் பகிரங்கமாக கூறினார். அதேபோல் தொழிற்சாலை ஆற்றின் பெயர பெயரற்றாமல் விவசாயிகளின் வீடுகளை இடித்து அகற்றியது போல் மீண்டும் ஏழை விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்காமல் நெற்பயிரை சேதப்படுத்தியதாகவும் குற்றம் சாட்டினார்கள். நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றாமல் பொய்யான அறிக்கையை சமர்ப்பித்த பொதுப்பணித்துறையை கண்ணன் மீது மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை.
இது ஒரு நியாயமா நீங்க சொல்றீங்களா? நீங்க டிஎஸ்பி தானே, பாருங்க, உண்மைதானே? இது யாரு? இது யாரு? இவரு ஆக்கிரமிப்பு பண்றாரு.